சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தருக்கு திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் திருவெண்ணீற்று மையத்தை உடனாகிய சிவலோக தியாகராஜ சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் தனி சந்நிதியில் திருஞான சம்பந்தர் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவரும் சிவஜோதி தரிசனத்தில் ஐக்கியமாகிய இந்த ஐதீக வரலாற்று நிகழ்வு ஆண்டுதோறும் வைகாசி மூல நட்சத்திரத்தில் நடைபெறும். திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருமுறைகள், திருவீதி வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்று நிகழ்வு, ஊஞ்சல் உற்சவம் சேவிக்கப்பட்டது. பின்னர் திருக்கல்யாண சடங்குகள் ஆரம்பிக்கப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் தோத்திர பூர்ணாம்பிகைக்கு மங்கள நான் அணிவித்து திருக்கல்யாணம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. திருக்கல்யாண வைபவ நிகழ்வில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மேலும் முன்னதாக தருமை ஆதீனம் அவர்களால் கல்வி செம்மல் விருதை சமூக ஆர்வலர் மார்க்கோனிக்கு வழங்கி பாராட்டினார்.